நீ எப்படி உனக்கு கொடுக்கப்படுகிற சொத்தை பத்திரமா பாதுகாக்கணுங்கிறது ரெண்டாவது. உன் பிசினஸ் உங்க பசங்க எப்படி பத்திரமா பாத்துக்கணும்னு சொல்லி கொடுக்கறது ரெண்டாவது. ஆனால் உனக்குள்ளே கர்த்தர் கொடுத்த அந்த விசுவாசத்தை எப்படி வர்த்திக்க பண்ணணும் உங்க பையனுக்கு சொல்லி கொடுக்கணும் பாருங்க, அதுதான் ஃபர்ஸ்ட். இன்னைக்கு உங்களுக்குள்ள இருக்கிற ஆவிக்குரிய காரியம் போல இன்னைக்கு இருக்கிற பெற்றோருக்கு அந்த ஞானம் இல்லை. அவங்க என்ன நினைக்கிறாங்க, நான் கஷ்டப்பட்டு சொத்து சேர்த்துட்டேன், இத பிள்ளைங்கள் பத்திரமா பாத்துக்கிட்டா போதும். அதை பாத்துக்கிறதுக்கு ஒரே வழி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கூட இருக்கிறது மட்டுமே. வேற எப்படி இல்லாமல் ராஜ்யபாரமே உங்க கையில இருந்தாலும் போயிடும். தாவீதின் ராஜ்யபாரம் தேவன் இல்லாமல் நடந்த உடனே அந்த ராஜ்யபாரமே ரெண்டா போச்சு. தேவன் கூட இருந்ததுனால அந்த ராஜ்யபாரம் நாற்பது வருஷம் ஒரு பிரச்சனை இல்லாம இருந்துச்சு. அப்ப ராஜ்யபாரம் நடப்பதற்கு காரணம் உன் ஞானம் அல்ல, உங்கள் அறிவல்ல, உங்கள் அனுபவம் அல்ல. ஆடு மேய்க்கிறவனை ராஜாவாய் மாத்த கர்த்தரால் முடியும். ஆனா பிறந்ததுல இருந்தே சாலமோன் ராஜா இளவரசனாக வளர்ந்தவன், அவனால ராஜ்யபாரத்தை நிக்க வைக்க முடியல பாருங்க. ஆனா ஆடு மேய்க்கிறவனால நாற்பது வருஷம் ராஜ்யபாரத்தை நிக்க வைக்க முடிச்சு. காரணம் என்ன தெரியுமா? அந்த அரசவைக்கான ஞானம் இல்லை, கர்த்தருடைய கிருபை அவனோடு கூட இருந்தது. இதுதான் உங்க பிள்ளைகளுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய மிக முக்கியமான சொத்து. பெற்றோர் நினைச்சுக்கிறாங்க படிப்பு கொடுத்துட்டா என் பிள்ளை நல்லா இருக்கும். படிச்சவன் படிப்பு அவசியம், நான் இல்லைன்னே சொல்லல. ஆனா படிச்சவன் எல்லாரும் ஆசீர்வாதமா இருக்கானான்னு போய் பாருங்க. படிச்சவன் எல்லாம் ஆசீர்வாதமா இருக்கிறானா? ஆனா நான் தைரியமாய் சொல்லுவேன், கர்த்தரை ஏற்றுக்கொண்ட அத்தனை பேரும் ஆசீர்வாதமாய் தான் இருக்கிறார்கள். கர்த்தர் இல்லாமல் ஆசீர்வாதம் இல்லை. கர்த்தரை ஏற்றுக்கொண்டவன் படிச்சவன் படிக்காதவன்ற கான்செப்டே கிடையாது இங்க. படிச்சாலும் தோத்திரம், படிக்காவிட்டாலும் தோத்திரம். அது கர்த்தரை ஏற்றுக்கொள்ளணும். படிக்க வேண்டியதை படிங்க, படிக்க வேணாம்னு சொல்லவே இல்லை. ஆனா படிப்பு ரெண்டாவதாக இருக்கணும், தேவன் தான் ஃபர்ஸ்டாக இருக்கணும். இங்க ஒரு இடத்துல நீங்க என்ன பண்ணிடுறீங்கன்னா, படிப்பு, சொத்து, பணம், ஆஸ்தி சம்பாதித்த ஃபர்ஸ்ட்டுக்கு கொண்டாந்துட்டு தேவனை ஆப்ஷனா மாத்திடுறீங்க. பரவாயில்ல, போனா போய்க்கலாம், இந்த வாட்டி சண்டே போவாட்டி என்ன, ஒன்னும் பிரச்சனை இல்லை, பாஸ்டர் ஒன்னும் சொல்ல மாட்டார், பாஸ்டர் ஒன்னும் சொல்ல மாட்டார், கர்த்தர் சொல்லுவார். நிறைய பேர் யாருக்கு பயப்படுறான்னா பாஸ்டருக்கு தான் பயப்படுறான். சோ முதலாவதாக பேழைக்குள்ளே உங்கள் குடும்பம் இருக்கணும். உங்களுக்கு அந்த அஷூரன்ஸ், என் குடும்பம் கண்டிப்பாய் பரலோகத்துக்கு போகும், வருக வந்தா நானும் என் பிள்ளைகளும் என் மனைவியும் என் கணவனும் கண்டிப்பாய் போவோம். இந்த நிச்சயம் உங்களுக்கு இருந்தால் அதுதான் நீங்கள் பேழைக்குள்ளே பிரவேசிப்பதற்கான ஃபர்ஸ்ட் அடையாளம். இருக்கான்றதை நிச்சயம் பண்ணுங்க. அப்ப என்ன பண்ணணும்? உங்க ஆவிக்குரிய விஷயத்தை பத்தி கொஞ்சம் தியானிக்கணும் உட்காந்து. உங்க குடும்பத்தை பத்தி ஒரு டெய்லி ஃபேமிலி பிரேயர், ஒரு குடும்ப ஜெபம் ஒண்ணு இருக்கணும். ஒவ்வொரு விஷயத்துக்கும் எவ்வளவு பிளான் பண்றீங்க, ஊருக்கு போறதா இருந்தா எவ்வளவு பிளான் பண்றீங்க, எல்லாத்துக்கும் பிளான் பண்ணி டிக்கெட் வாங்கி கார்ல அதை பண்ணி இதை பண்ணி ரெடி பண்ண முடியுது. ஏன் தேவ சமூகத்துக்கு போக முடியல? இதெல்லாம் நீங்க சொல்ற காரணங்கள் சால்ஜாப். ஆனா கர்த்தர் சொல்றாரு, நீ ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தில் காத்திருக்கணும். அப்பத்தான் உங்ககிட்ட இருக்கிற ஆசீர்வாதம் உங்க பிள்ளைகளுக்கு போகும். அது அப்பதான் பேழைக்குள்ள வரும். சும்மா தசமாங்காணிக்க கொடுத்துட்டு பிரதர் சொன்ன மாதிரி ஏதோ ஒரு மிஷினரிக்கு கொஞ்சம் அனுப்பிட்டு அப்புறம் கொஞ்சம் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு வந்துட்டு போயிட்டா என் பிள்ளைகள் ஆசீர்வாதமா இருப்பாங்களா? இல்ல. எத்தனை கிறிஸ்தவ பிள்ளைகள் அடுத்த தலைமுறையில் ஆசீர்வாதமா இருக்குன்னு பாருங்க. அதுக்கு மிக முக்கியமான காரியம், உங்களுக்குள்ள இருக்கிற தேவன் அவர்களுக்குள் போகணும். உங்களுக்குள்ள இருக்கிற தரிசனம் அவர்களுக்குள் போகணும். உங்களுக்குள்ள இருக்கிற விசுவாசம் அவர்களுக்குள் போகணும். அப்பத்தான் பேழைக்குள்ள முதலாவதாக நீங்கள் சேர்க்கப்பட வேண்டியவர்கள். ரெண்டாவது, பேழைக்குள்ள ஆண்டவர் எதை சேர்க்க சொல்றாரு பாருங்க, பத்தொன்பதாவது வசன வாசி.
சகலவித மாம்சமான ஜீவன்களிலும் ஆணும் பெண்ணுமாக வகை ஒன்றுக்கு ஒவ்வொரு ஜோடு உன்னுடன் உயிரோடே காக்கப்படுவதற்கு பேழைக்குள்ளே சேர்த்துக்கொள்.
இப்போ இந்த வசனத்தை வாசிட்டீங்களா? இப்ப திருப்பி எபிரேயர் பதினொன்னு ஏழு வாசிங்க.
விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்திலே காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பு பெற்று பயபக்தியுள்ளவனாகி தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழையை உண்டு பண்ணினான்.
இப்ப நோவாவுக்கு அவனுடைய தரிசனத்துல யார் மட்டும் இருக்கிறா? நோவாவுடைய தரிசனத்துல யார் மட்டும் இருக்கிறா? அவன் குடும்பம் மட்டும் இருக்கு. ஆனா கர்த்தருடைய தரிசனத்துல யார் இருக்கிறா? பூமியில் உள்ள சகல ஜீவராசிகளும் இருக்கு. இதுதான் நம்ம பேழைக்குள்ள சேர்க்க வேண்டிய ரெண்டாவது விஷயம். இது நீங்கள் சேர்த்து கொள்ள வேண்டிய ரெண்டாவது விஷயம் என்னன்னா, நாம நம்ம குடும்ப பரலோகத்துக்கு போறோம். இப்ப இவ்வளவு நேரம் நம்ம கேட்டிருக்கிறோம், ஏற்கனவே ஆயத்தப்பட்டவங்க இருப்பீங்க. ஓகே, நான் பரலோகத்துக்கு போகணும், என் குடும்பத்தை கொண்டு போகணும்னு ஒரு வைராக்கியம் இருக்கும். ஆசைப்படுறவங்க எல்லாரும் இருப்போம். நம்ம யாருமே நாமளோ நம்ம பிள்ளைகளோ நரகத்துக்கு போகணும்னு விரும்பவே மாட்டோம். ஆயத்தமானா ஆகாம இருக்கும். ஆனா யாராவது விரும்புவீங்களா நரகத்துக்கு போகணும்னு? எல்லாருக்கும் ஆசை, பிள்ளைகள் எங்க போகணும்? பரலோகத்துக்கு போகணும்னு இருக்கு. அதுக்கான ஆயத்தம் தான் செய்யாம இருப்போமே ஒழிய, ஆனா ஆசைப்பட்டுக்கிட்டே இருப்போம். இப்ப ஆண்டவர் சொன்னது முதல் பாயிண்ட் என்னது? ஆயத்தப்படு, அதுக்கு ரெடி பண்ணு. ரெண்டாவது, நீங்கள் மட்டும் போனால் போதாது, கர்த்தருடைய தரிசனத்துல வேற யார் இருக்கிறா? இன்னும் சில ஜீவராசிகளும் இருக்கிறது. அத்தனையும் கொண்டு வந்து சேர்க்கணும் உள்ள, அதுவும் இருக்கு. பொதுவா நீங்க பாருங்க, உங்களுக்கு தெரிஞ்ச வசனம் தான், அந்த வசனத்தை கொஞ்சம் நீங்க எடுத்து பாருங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிங்க.
பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது
பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்பொழுது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும்
நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார்.
பூமியின் கடைசி பரியந்தமும். ஏன் இவங்க எருசலேமில் மட்டும் சாட்சியா இருக்கக்கூடாது? ஏன் எருசலேமில் மட்டும் சாட்சியா இருக்கக்கூடாது? ஆண்டவரே, நீர் இஸ்ரவேலில் சுற்றி திரிந்தீர், நாங்க எருசலேமிலும் யூதேயாவிலும் சாட்சியா இருக்கிறோம் அப்படின்னா ஆண்டவர் சொல்வாரு, எனக்கு இந்த மந்தையை சேராத வேறு ஆடுகளும் இருக்கிறார்கள். கர்த்தருடைய திட்டத்துல நம்ம மட்டும் இல்ல, நம்மளை சேர்த்து இன்னொரு கூட்டமும் இருக்கு கர்த்தருடைய திட்டத்துல. நல்லா புரிஞ்சுக்கோங்க.
பரலோகத்திற்கு நீங்களும் உங்கள் குடும்பம் மட்டும் வருவதற்கு ஆண்டவர் பேழையை ஆயத்தம் பண்ணவே இல்லை. உங்களை ரட்சித்ததுக்கு உங்க மூலியமா இன்னொரு கூட்டமும் கர்த்தருடைய இதுல இருக்கு. ஒன்னாவது பாட்டு ஒண்ணு நாலு வாசிங்க.
என்னை இழுத்து கொள்ளும், உமக்கு பின்னே ஓடி வருவோம், உமக்கு பின்னே ஓடி வருவோம்,
என்னை இழுத்து கொள்ளும். எப்படி ஒரு வருவோமா வருவேனா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கர்த்தருடைய திட்டத்துல நீங்க மட்டும் இல்ல, உங்களை கூப்பிட்டா ஒரு கூட்டம் பின்னாடி வரணும்.
வருவோம்.
அதான் கர்த்தருடைய திட்டம். இது யாருக்கு தெரியும்? மணவாட்டிக்கு நல்லா தெரியும். என்ன கூப்பிடுங்க ஆண்டவரே, ஒரு கூட்டம் பின்னாடி வரும். நீங்கள் ஒரு சமாரிய ஸ்திரியை கூப்பிடுங்க, ஒரு கிராமம் வரும். ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? மார்த்தாள் கிட்ட போய் நீ யாரை கூட்டிட்டு வா, மரியாளை கூட்டிட்டு வான்னு. மரியாள் மட்டுமா வந்தா? வசனம் என்ன சொல்லுது? மரியாளும் அவளோடு கூட அழுது கொண்டிருந்தவர்களும் அவள் கல்லறைக்கு போய் அழப்போகிறாள் என்று கருதி அவளுக்கு பின்னால். ஆண்டவருக்கு தெரியும் ஆக்சுவலா அந்த அற்புதம் யாருக்காக நடக்க போகுது? மார்த்தாளுக்காகவும் இல்ல, மரியாளுக்காகவும் இல்ல, லாசருக்காகவும் இல்ல. ஆண்டவர் தெளிவா சொல்லுவாரு, சுத்தி இருக்கிறவர்கள் விசுவாசிக்கும்படி. பிதாவே, நீர் எனக்கு செவி கொடுக்கிறீர் என்று நான் அறிந்திருக்கிறேன், ஆனாலும் கூடியிருக்கும் ஜனங்கள் விசுவாசிக்கும்படியாக. அப்போனா மரியாளை கூப்பிட்டதுக்கு காரணம் என்ன? இவன் வரணும். மார்த்தால கூப்பிட்டா மார்த்தா தான் வரும், ஆனா மரியாளை கூப்பிட்டா ஒரு கூட்டமே வரும். அப்ப தேவனுடைய திட்டத்துல என்ன இருக்கு? நீங்கள் மட்டுமல்ல, உங்களுக்கு பின்னால் ஒரு கூட்டம் இருக்கு. அதுதான் கர்த்தருடைய திட்டம். அப்போ நோவாவை பார்த்து பேழையை உண்டு பண்ணுன்னு சொன்னது, அவன் தன் குடும்பத்தை ரட்சிக்கும்படி பேழையை உண்டு பண்ணினான். கர்த்தருடைய திட்டம் என்ன தெரியுமா? அவன் மட்டுமல்ல, அவனோடு கூட சேர்ந்து பூமியில் உள்ள ஒரு பெரிய கூட்டம் உள்ளே வரணும். ஆண்டவர் பார்த்துங்க, ஆபிரகாமை பார்த்து விருத்த சேதனம் பண்ண சொன்னார். இஸ்மவேல் எல்லாரும் பண்றாங்க. ஆனா ஆபிரகாம் எப்படி விருத்த சேதனம் பண்ணார் பாருங்க, வாசிங்க. இருபத்தி மூணாவது வசனம் வாசிங்க.
அப்பொழுது ஆபிரகாம் தன் குமாரனாகிய இஸ்மவேலையும் தன் வீட்டிலே பிறந்த யாவரையும் தான் பணத்திற்கு கொண்ட அனைவருமாகிய தன் வீட்டில் உள்ள ஆண் பிள்ளைகள் எல்லாரையும் சேர்த்து தேவன் தனக்கு சொன்னபடி
ம் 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 சேர்த்து தேவன் தனக்கு சொன்னபடி
அவர்கள் நுனித்தோலின் மாம்சத்தை அந்நாளிலே தானே விருத்த சேதனம் பண்ணினார்.
ஏன் ஆபிரகாமும் இஸ்மவேலும் மட்டும் பண்ணக்கூடாது? ஏன் ஆபிரகாமுக்கும் அவன் வீட்டுல இருக்கிறவங்க மட்டும் செய்யக்கூடாது? வசனம் சொல்லுது, உன் பணத்துக்கு கொண்டவர்களும் உன் வீட்டுல எவெல்லாம் இருக்கிறானோ எல்லாரும். கடைசி வசனம் வாசிங்க, அதுலயே
வீட்டிலே பிறந்தவர்களும் அந்நியரிடத்திலே பணத்திற்கு கொல்லப்பட்டவர்களும் ஆகிய அவன் வீட்டு மனுஷர்கள் எல்லாரும் அவனோடு.
வீட்டிலே பிறந்தவர்களும் அந்நியர் இடத்துல எல்லாரும். அவ்வளவுதான். ஆபிரகாம் என்றால் ஆபிரகாமோடு கூட ஒரு கூட்டம் இருக்கிறது. உடன்படிக்கை ஆபிரகாம் கூட தான். அந்த உடன்படிக்கை உனக்கு மட்டும் இல்ல ஆபிரகாம், உன் வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் சேர்த்து. ரட்சிப்பு உங்களுக்கு மட்டுமல்ல, உங்களோடு கூட சேர்ந்து ஒரு பெரிய கூட்டத்துக்கு கர்த்தர் ரட்சிப்பை வச்சிருக்கிறார். அப்ப ஒவ்வொருத்தருக்கு பின்னாடி ஒரு கூட்டம் இருக்கு. ஒவ்வொருத்தருக்கு பின்னாடி ஆண்டவர் ஒரு கூட்டத்தை வச்சிருக்கிறார். அப்ப நீங்களும் நானும் அந்த கூட்டத்தை கூட்டிட்டு வந்துட்டோமா?
கொண்டாந்து சேர்த்துட்டோமா? அதான் கேள்வி. ஆண்டவர் சொல்றாரு ஆறாம் அதிகாரத்துல ஆதியாகமத்துல நோவா பார்த்து ஒரு வார்த்தை சொல்றாரு. இருபதாவது வசனம் வாசிங்க.
ஜாதி ஜாதியான பறவைகளிலும் ஜாதி ஜாதியான மிருகங்களிலும் பூமியிலுள்ள சகல ஜாதி ஜாதியான ஊரும் பிராணிகளிலும் வகை ஒன்றுக்கு ஒவ்வொரு ஜோடு உயிரோடே காக்கப்படுவதற்கு உன்னிடத்திலே வர கடவது.
ம் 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 வர கடவது, வரணும். வந்தா புடிச்சுக்கோலாம் இல்ல, வந்தா புடிச்சுக்கோ, பாரு, சேர்க்க முயற்சி பண்ணு, உன்னிடத்தில் வந்ததை சேர்த்துக்கொள் அப்படிலாம் இல்ல. வர கடவது மஸ்ட். சுவிசேஷம் நம்மேல் விழுந்த கடமையாயிருக்கிறது. சொல்லாவிட்டால் நமக்கு ஐயோ. இன்னைக்கு நம்ம ஆத்மா மேல இருக்கிற பாரம் நம்மளை சுத்தி இருக்கிற ஆத்மா மேல வருதா? அவங்களுக்கு சுவிசேஷம் சொல்லணும்னு இருக்குதா? நான் என் குடும்பம் நல்லா இருக்கணும். The most selfish generation இது. இந்த ஜெனரேஷன் இருக்குல்ல, எல்லாருமே யாருன்னு கேட்டீங்கன்னா செல்ஃபிஷ் ஜெனரேஷன். ஆண்டவருக்காக உன் கையை நீட்டணும், ட்ராக்ஸ் கொடுக்க. ஆண்டவருக்காக உன் குதிங்கால்ல கொஞ்சமாவது தேயணும். அதான் அழகா சொன்னாரு, not only prayer, முழங்கால் மட்டும் தேயக்கூடாது, குதிங்காலும் தேயணும். ஆண்டவருக்காக நடக்கணும். ஒரு நாலு ஆத்மாவுக்கு போய் சுவிசேஷம் சொல்லணும். கடைசி காலம் உன்னோடு கூட சில ஆட்களையும் உன் பேழைக்குள் சேர்த்துக்கொள். வெறும் கையை ஆண்டவரை பார்க்க போகவே முடியாது. எவ்வளவுக்கு எவ்வளவு உங்களுடைய பேழைக்குள்ள சேர்த்துக்கொள்ள முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு ஆத்துமாக்களை சேர்த்துக்கொள்ள வேண்டும். இன்னிலிருந்து ஒரு தீர்மானம் எடுங்க. ஒரு நாளைக்கு ஒருத்தருக்காவது இயேசுவை பத்தி சொல்லணும்னு ஒரு முடிவுக்கு வாங்க. ஒருத்தருக்காவது சொல்லணும்னு முடிவுக்கு வாங்க. பல நேரங்களில் நம்ம எதையுமே செய்யறதில்ல ஆண்டவருக்கு. நம்ம ஏதோ சர்ச்சுக்கு வந்துட்டு போறதா ஆண்டவருக்கு வந்துட்டு போற மாதிரி நினைச்சுக்கிறோம். கரெக்டா நம்முடைய மத ரீதியான கடமையை நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு நினைக்கிறீங்க. பாருங்க, ஆண்டவர் வரும்போது போ இந்த நான் எப்போ நான் நினைக்கிறத சொல்றேன், இந்த பட்டணத்துல இருந்து போறவங்க நிறைய இருக்கணுமா, இருக்கிறவங்க நிறைய இருக்கணுமா? வருகையில போறவங்க நிறைய இருக்கணுமா, கைவிடப்பட்டவங்க நிறைய இருக்கணுமா? அப்ப நம்ம தானே வேலை பார்க்கணும் இல்லையா? நம்ம மட்டும்னா நீங்க என்ன சொல்றீங்க? வரும்போது சொன்னாங்க, இந்த கிராமத்துல யாருமே இன்னும் ரட்சிக்கப்படல, இந்த கிராமத்துக்குள்ள இன்னும் சபையே இல்லை இப்படி சொல்றாங்க. அப்ப அந்த கிராமத்துல யாருமே என்ன செய்ய மாட்டாங்க, வரமாட்டாங்க. அப்ப நீங்க என்ன நினைக்கணும்? அதெல்லாம் விட மாட்டாங்க, அவங்களாம் சுவிசேஷமே சொல்ல முடியாது. என்னங்க, இந்த மொத்த பூமியுமே பிசாசு கண்ட்ரோல்ல இருந்துச்சு. அந்த பூமிக்குள்ள நுழைஞ்சு ஆண்டவர் எவ்வளவு பெரிய ரட்சிப்பை கொண்டாந்து இந்த பூமியே பிசாசை ஜெயிச்சு நம்ம கையில கொடுத்துட்டு போறாருன்னா, உங்களால ஒரு கிராமத்துக்குள்ள போய் ஜெயிச்சு அதை கண்ட கத்தர்ட்ட கொண்டு வர முடியாதா? முடியுமா முடியாதா? இயேசுவே இல்லாத இந்த உலகத்துல பன்னெண்டு அப்போஸ்தலர்கள் சேர்ந்து இவ்வளவு பெரிய ராஜ்யத்தை கிறிஸ்துவுக்கு என்று உருவாக்குவார்களானால் உங்களாலே என்னாலே ஒரு கிராமத்துக்குள்ள உருவாக்க முடியாது. நீங்க முதல்ல இந்த முடியாதுங்கிறத நிறுத்திட்டு நீங்க நினைக்கணும், இந்த கிராமத்தை கர்த்தர் என் கையில் தந்திருக்கிறார், நான் ஜெபிப்பேன், நான் நடப்பேன், நான் கொடுப்பேன், என்னை தடுக்க ஒருத்தனும் இல்லை. உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன், உம்மாலே மதிலை தாண்டுவேன், உள்ள போய் ஆத்துமாக்களை கொள்ளை பொருளை கொண்டு வருவேங்கிறதான அந்த வைராக்கியம் முதல்ல உங்களுக்கு வரணும்.
உங்களுக்கு இருக்கிற அந்த ஒரு நாளை கர்த்தருக்கு பயன்படுத்தி பாருங்க. முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளையும் கர்த்தர் அவருக்காக உங்களை பயன்படுத்த தொடங்குவார். அல்லேலூயா. ரெண்டாவது மிக முக்கியமானது, பேழைக்குள்ள எதை சேர்த்துக்கணும்? சகல ஜாதிகளையும் உள்ள சேர்த்துக்கணும். எல்லாரையும் கொண்டாடணும் உள்ள. உங்களுக்கு அந்த வாஞ்சை இருக்கணும். சர்ச்சுக்குள்ள இருக்கிறவனை விட வெளியே இருக்கிறவன் எப்பவுமே கிரௌடு குறைவா தான் இருக்கணும். இந்த வைராக்கியம் உங்களுக்கு வரணும். எங்க அதிகமா இருக்கு? ஆண்டவருக்குள்ள இருக்கிறவன் தான் அதிகம், ஆண்டவருக்கு வெளியே இருக்கிறவன் குறைவு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல கலிபோர்னியால ஒரு அசுசா ஸ்ட்ரீட்னு ஒன்று இருக்கு, இருந்துச்சு. அங்க பாஸ்டர் செய்மூர்னு ஒருத்தர் இருந்தார். அவருடைய காலம்தான் பெந்தகோஸ்தே சபையினுடைய எழுப்புதல் காலம், கடைசி எழுப்புதல் காலம் அங்கதான் வந்துச்சு. அவர் ஆண்டவர் எழுப்புதலுக்காக ரொம்ப ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணிட்டே இருந்தார். ஒரு நாள் கர்த்தர் பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்பட்டார். மூணு வருஷம், நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, மூணு வருஷம் அந்த அசுசா ஸ்ட்ரீட் அந்த பகுதி முழுக்க மூணு ஆராதனை, ஒரு நாளைக்கு மூணு ஆராதனை, ஏழு நாளும் நடந்துச்சு. ஏழு நாளும் மூணு ஆராதனை, மூணு வருஷம் நடந்துச்சு. அந்த ஊர்ல இருந்த ஃபுட்பால் ஸ்டேடியம் மூடிட்டாங்க. அந்த ஊர்ல இருந்ததான டிராமா அந்த அரங்கம் இருக்கும்ல, அதை மூடிட்டாங்க. எந்த விதமான களியாட்டமும் கிடையாது. எந்த தெருக்குள்ள போனாலும் பாட்டு சத்தம் கேட்கும், எந்த வீட்டுல போனாலும் ஜெப சத்தம் கேட்கும். அதற்கு பேர் தான் எழுப்புதல். அப்படி ஒரு காரியத்தை அசுசா ஸ்ட்ரீட்ல போன ஜெனரேஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல கர்த்தரால் செய்ய முடியுமானால் உங்களை கொண்டு இந்த பகுதியில் ஏன் கர்த்தரால் செய்ய முடியாது? உனக்கு அந்த வைராக்கியம் வரணும், நமக்கு வரணும். ஏதாவது என்னை கொண்டு செய்யுங்க ஆண்டவரே, நான் ரெடி, என்னை தருகிறேன் ஆண்டவரே அப்படி சொல்லி பாருங்க, கர்த்தர் வல்லமையா எடுத்து பயன்படுத்துவார். ஆண்டவர்கிட்ட ஒரு நாள் கேட்டுட்டு இருக்கும்போது, ஜெபம் பண்ணிட்டே இருக்கும்போது ஆண்டவர்கிட்ட சொன்னேன், ஆண்டவரே இன்னொரு மார்ட்டின் லூத்தரை எழுப்புங்கப்பா, ஒரு பெரிய ரிஃபார்மேஷன் வரணும் அப்படின்னும் போது ஆண்டவர் சொன்னாரு, இன்னொரு மார்ட்டின் லூத்தர்னு கேட்காத, என்னை எழுப்புங்கன்னு கேளு. நீ ஏன் இன்னொரு ஆளை கேட்டுக்கிட்டே இருக்கிற? யாரையாவது அனுப்புன்னு கேட்காத, என்னை அனுப்பு. என்ன கேளு, உன்னை கொடு, அப்பத்தானே எடுத்து பயன்படுத்த முடியும். நம்ம எப்பவுமே ரட்சிப்பு வேற இடத்துல இருந்து, சகாயம் வேற இடத்துல இருந்து வரணும். இல்ல இல்ல, ரட்சிப்பு சகாயம் நம்ம இடத்துல இருந்து புறப்படணும். நாமளே அந்த பாத்திரமா இருக்கணும். இந்த பகுதிக்கு உங்களைத்தான் கர்த்தர் வச்சிருக்கிறார். ஏன் இந்த கூட்டம் கூட அப்படி ஒரு எழுப்புதலுக்கான ஒரு விதை போடுற கூட்டமா கூட மாறும். கர்த்தர் நினைச்சால் இங்கிருந்து அப்படிப்பட்டவர்களை எழுப்ப முடியும். ஒரு வைராக்கியம் இல்ல, ஆண்டவருக்கு ஏதோ ஒண்ணு செய்யறேன், இன்னும் கடைசி நிமிஷம் தான். சோ உங்களுக்கு அந்த வைராக்கியம் வரணும், நான் எப்படியாவது கூட்டிட்டு போயிடணும் ஒரு கூட்டத்தை அப்படின்னு.